என் அன்பு பிள்ளையே நான் உன்னிடம் ஒன்றை ஆக வேண்டும் அது என்னவென்றா நம்பிக்கை மற்றும் பொறுமை என்கிற நான் கூறிய தாரக மந்திரத்தை நீ கடைபிடித்தாலும் ஒருவித அயற்சியோடும் மனக்கவலையோடும் நீ வாழும் வாழ்வில் உயிர்ப்பும் உத்வேகம் இல்லாமல் ஏதோ ஒன்று கடனே என்று கடமையாற்றுகின்றார் வாழ்வை ரசித்து ஒன்றி வாழாமல் காட்சி பொருளாக்கி வாழ்ந்தார் நீ மிகப்பெரிய பலனை அனுபவிக்க முடியாது குழந்தை வாழ்க்கையில் எது நடந்தாலும் இறை மற்றும் குருவின் பாதத்தில் வைத்துவிட்டு உன் கடமையை சரியாக செய்தால் உனக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தங்கு தடையின்றி உன்னிடமே வந்து சேரும் ஆகையா இறை சக்தியும் குருமார்களையும் ஆத்மார்த்தமாக வணங்கி எதிர்பார்ப்பில்லாமல் தொழுதால் அனைத்தும் உன்வசமாகும் அனைத்து கவலைகளையும் மறந்து என்னிடம் வந்து உட்கார் என்னையே தியானி என் மீதே மனதை வை நடக்கப் போவதை ஒருமித்த மனதுடன் அமைதியாக பார்த்திருணம் உன் மீது இடிந்து விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற உன் சாயப்பா நான் போது இந்த கவலை எதற்குனக்கு கலங்குவதா நீ என்னிடமிருந்து தூரமாகி விடுகின்றான் ஆகவே என் மீது பூர்ண நம்பிக்கை கொண்டு செயல்படு வைராக்கியத்தை வளர்த்துக்கொள் இந்த வைராக்கியம் என்ற தன்மையைப் பெற நம்பிக்கை நேர்மை பொறுமை சகிப்புத்தன்மை ஆகியவற்றை வளர்த்துக் கொள்ள வேண்டும் இவற்றையெல்லாம் கடைபிடித்து என்னிடம் முழுமையாக உன்னை ஒப்படைத்தான் யான் என்றென்றும் உன்னுடைய சேவகனாக இருக்க விரும்புவேன் குழந்தையே கலங்காதே விரைவில் நீ வேண்டியதை என் கைகளில் இருந்து நீ பெறப்போகின்ற நீ இழந்தது எதுவாகினும் அதை உனக்கு கிடைக்க செய்வேன் உனது கண்ணீரை ஆனந்த கண்ணீராக நான் மாற்றுவேன் நான் உனக்கு எப்போதும் துன்பத்தை கொடுப்பதே இல்லை இந்த நிரந்தரமற்ற உலகில் நீ அதை துன்பமாக பார்க்கின்ற துன்பம் என்று நீ நினைப்பது நான் உனக்கு கொடுக்கும் மன வலிமைக்கான பயிற்சியே பொறுமை நம்பிக்கை அனைத்தும் உலகிலும் எதையும் எப்பொழுதும் நீ எதிர்கொள்வதற்கான பயிற்சியே உனது மன நிறைவுக்கும் மகிழ்ச்சிக்கும் என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையுடன் இருக்கும் ஒருவன் என் நாமத்தை அன்புடன் உச்சரிப்பான் நான் அவனுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து அவனுடைய அதிகப்படுத்துவேன் என் வாழ்க்கையையும் செயல்களையும் இசையாக பாடுவான் ஆயின் அவனுக்கு முன்னும் பின்னும் எல்லா திக்குகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன் வாழ்க்கையில் கவலைக்கு என்றுமே இடம் கொடுக்காதே அது உன்னை கவலைக்கிடமாக்கிவிடும் என்பதை மறந்து போகாதே உன்னை நீ பலவீனமானவன் என்று ஒருபோதும் எண்ணாதே எதையும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உனக்குள் தான் இருக்கின்றது என்பதை மறந்துவிடாதே கடவுள் உனக்கு ஒரு புதிய தொடக்கத்தை தரும்போது பழைய தவறுகளை மீண்டும் செய்யாதே குழந்தையே உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு நீ தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை தங்கம் உன்னால் முடியும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகின்றது இனி எல்லாமே வெற்றித்தான் உன் வாழ்க்கை நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்தை இந்த வியாடனில் நான் உனக்கு நடத்தி தருவேன் என்று நான் உனக்கு உறுதியளிக்கின்றேன் தங்கம் உன் கனவு கைகூடும் நேரம் வந்தது குழந்தையே நீ ஆசைப்பட்ட எதிர்காலத்தை நிர்ணயித்து விட்டேன் கையில் கிடைக்கும் வாய்ப்பை பயனுள்ள வகையில் பயமின்றி எதிர்கொள் அப்பா நான் இருக்கின்றேன் சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் சோதனைகளும் வேதனைகளும் புரட்டி எடுக்கும் கவலை வேண்டாம் நாளை நீ படைக்கப் போகும் சாதனைக்கான முன்னோட்டம் தான் இந்த சோதனைகள் நேராக செல் நிமிர்ந்து நின் வெற்றி நமதி உனக்கு வலிமையையும் பிரச்சனையையும் கொடுப்பவர்களுக்கு நீ எப்போதும் நன்றி சொல்ல வேண்டும் ஏனெனில் அவர்கள்தான் உன் கர்மாவை சுத்தம் செய்ய உதவுகிறார்கள் அவர்கள் உனக்கு முக்தி வழியை காட்டுகின்றார்கள் திருமணத்திற்கு பிறகு எனக்காக என் மனைவி மாற வேண்டும் என்று நினைக்கும் கணவர்கள் ஏன் தன்னை மாற்றிக்கொள்ள நினைப்பதில்லை மனைவியானவள் தாய் தந்தை உடன் பிறந்தோம் நண்பர்கள் ஆசைகள் இறுதியில் தன் பெயரின் முதல் எழுத்து முதற்கொண்டு அனைத்தையும் தன் கணவனுக்காக இழைக்கின்றான் கணவன்மார்களில் நீங்கள் அவளுக்காக எதையும் கிடைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை யாருக்காகவும் அவளை இழந்து விடாதீர்கள் ஏனென்றால் உங்கள் தாய் தந்தைக்கு பிறகு உங்களுக்காக உயிர்விடும் மனம் அவளுக்கு தான் உண்டு என்பதை மறந்து போகாதீர்கள் பயந்து கொண்டு வாழ்வதற்கு நீ பிறக்கவில்லை குழந்தையை உணர்ந்து கொண்டு வாழ்வதற்குத்தான் நீ பிறந்திருக்கின்ற வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்திருப்பார் அந்த பிரச்சனைகளின் மூலமாக இந்த உலகத்தில் நீ என்ன அனுபவத்தை பெற்றுக்கொண்டா கற்றுக்கொண்டா துன்பத்தின் மூலமாக அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தது கிடையாது நீ அடைந்த துன்பத்தினால் சோர்ந்து போய் அப்படியே அமர்ந்து விட்டாயா அந்த துன்பத்தை முன்னிறுத்தி வாழ்க்கையில் எப்படி வாழ வேண்டும் என்று சிந்தித்து வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறாயா இப்போது நீ எந்த நிலையில் இருக்கின்றாய் என்பதை அகத்த அகத்தாய்வு செய்து உயர்வதற்கான வழி நிச்சயம் தெரியும் எனக்கு நேரக்காலம் சரியாக இல்லை என்று சமாதானம் சொல்லிக்கொண்டு ஜாதகத்தை தூக்கி பார்க்க வேண்டாம் என்று சொல்லவில்லை ஆனால் ஜாதகம் தான் வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டு காலத்தை எழுந்து கொண்டிருக்காதே உணவிலேயே சேர்த்துக் கொள்ளக்கூடிய அளவான உப்பை போன்றதுதான் ஜாதகம் தேவைப்படும்போது பார்த்துவிட்டு திரும்பி வந்துவிடு உன்னை படைத்தவன் நான் இருக்கின்றேன் என் மீது நம்பிக்கை வை ரோட்டோரத்து புளிய மரத்துக்கெல்லாம் தினமும் தண்ணீர் ஊற்றுவது யார் குழந்தையே உனக்கும் வாழ்வதற்கு வழி இருக்கும் சோர்ந்து போகாமல் முயற்சி செய் இந்த சாகி உனக்கு என்றும் துணை இருப்பேன் நடந்ததை பற்றியோ நடக்க இருப்பதை பற்றியோ கவலை கொள்ளாது நடப்பதை நன்றாக பார்த்துக்கொள் நான் இருக்கின்றேன் உனக்கு நல்ல வழி காட்டும் கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருந்தாதே எதுவும் நிரந்தரமல்ல உன் எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு நான் அதற்கான வேலையை துவங்கிவிட்டேன் மன நிறைவோடு குழந்தை உனக்கென்று படைக்கப்பட்ட ஒன்று உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை நீ தவமாய் வேண்டி நின்ற உன் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது நீ சிந்திய கண்ணீர் இனி ஆனந்த கண்ணீராக மாறும் உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீண் போகவில்லை குழந்தையே மகிழ்வுடன் வாள் இந்த உலகில் தான் அனுபவித்த கஷ்டங்களை தன் குழந்தைகள் அனுபவிக்க கூடாதென்று நினைப்பது உன் தாய் தந்தை மட்டுமே அவர்களை ஒருபோதும் கைவிட்டு விடாது யார் துணையும் இல்லாத பொழுது சிவ சிந்தனை மட்டுமே நம்மை அடுத்த கட்டம் கூட்டி செல்லும் நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிடிகிறது குழந்தையே இனி அப்படி நடக்க விட என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்துவிட்டது நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது மிக விரைவில் உன் கையில் வந்து விழப்போகின்றது கண் பிடித்தெழுந்து இந்த ஆச்சரியத்தை காண்பார் இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதற்காக மட்டுமே நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கின்றேன் பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல் என் புதி உன் விதியை மாற்றும் அணுதினமும் என் புதிய உன் நெற்றியில் இடம் மறவாதே என்னை உணர்வதில் முதற்படி கடந்துவிட்டார் கடந்துவிட்டா இனி படிப்படியாக என்னை உணர்வார் ஞானத்தின் ஏனிப்படியை பிடித்துக் கொண்டார் இனி நமக்கு மட்டும் ஏன் இப்படி என வருந்த மாட்டா நான் இருக்க கவலை ஏன் உனக்கு நீ கூறிய காரணங்கள் அனைத்தும் சரி உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கிறது ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என எனக்கு நன்றாய் தெரியும் நான் நிச்சயம் முடித்து தருவேன் நீ கலங்காதிரு எப்போதும் உன் மனம் பேசிக்கொண்டே இருக்கின்றது அதற்கு செவி சாய்க்காதே அது கடந்த காலத்தின்படியே உன்னை எப்போதும் வழிநடத்துகிறது உன் எதிர்காலம் அறிந்தவன் நான் மனதின் சலசலப்புகளுக்கு ஏன் அடி உன் எதிர்காலம் நீ கேட்டபடியே பிரகாசமாக உள்ளது என் கண்ணில் தெரிகிறது உன் வாழ்வு அற்புதமான மாற்றங்களை நீ காணப்போகின்றான் எவ்வளவோ உண்மையாயிருந்தான் ஈட்டியதெல்லாம் கொடுத்தான் ஆனால் புதிய உறவு வந்ததும் உன்னை தூக்கி எறிந்தார்கள் நீ பார்த்து கொண்டே இருக்கிறாயே என நீ திட்டுவது என் காதில் விழாமல் இல்லை குழந்தையே எல்லா உறவின் முடிவும் வலித்தான் நீ கொடுத்த தானங்கள் எனக்கு வந்து சேர்ந்தது போல உனக்கு அவர்கள் செய்த துரோகமும் அவர்களை சென்று விட சிறப்பாய் செய்யும் வருத்தமாய்த்தான் இருக்கும் ஆனால் மீண்டு வா உனக்கான வாழ்க்கை காத்திருக்கின்றது வசவு பாடுவோரையும் தூற்றுவோரையும் இயேசுவோரையும் கண்டு கவலை கொள்ளாதே நல்ல பாதையை நீ தேர்ந்தெடுத்து செல் நானும் என் சொற்களும் என்று உனக்கு துணையிருப்போம் நீ துன்பத்திலும் துயரத்திலும் விட்ட கண்ணீர் துளிகளுக்கு பரிசாக இன்பத்தை அள்ளித்தர நான் உன் இல்லம் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றேன் கலங்காதிரு தங்கமே உங்கள் முன்பு வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்திருப்பதைக் காண்கின்றேன் முன்பு கவலைப்படுவதற்காக அதிக நேரம் செலவழித்தார் இப்போது கவலையில் இருந்து மீண்டு என்னை பிரார்த்திப்பது என்னோடு பேசுவது என்று நேரத்தை செலவழிக்கின்றார் முன்பு பதட்டத்தோடு என்னிடம் உன் வேண்டுதலை சொல்ல முயற்சித்து தெளிவாக சொல்ல மறந்து செல்வார் இப்போது நிதானமாக உனது தேவைகளை என்னிடம் சொல்கின்றார் இந்த நிதானம் அதிகரிக்க அதிகரிக்க என்னை உனக்குள் காண்பாய் உனக்கு தீர்வும் அங்கே காண்பாய் கலங்காதிரு உலகம் பற்றிய மிகப்பெரிய ஞானத்தை தத்துவத்தை உன் வாழ்வின் மூலம் கற்றுக்கொடுக்க முயல்கிறேன் குருகுல கல்வி கடினமாக இருக்கும் ஆனால் கற்றவருக்கோ என்றும் அது மறக்காது நீ பெற்ற அனுபவம் பெறும் அனுபவம் மிகப்பெரியது பிறவிக் கடலை உண்மையாக நீந்திக் கடந்து வெற்றி பெறும் சிலரின் நீயும் ஒருவராக இருப்பார் மனம் சலியாமல் முன்னேறு நான் என்று உன்னுடன் இருப்பேன் குழந்தையே உன் மனதில் என நினைத்துக் கொண்டிருக்கின்றாய் என்று எனக்கு நன்றாகவே தெரியும் சிறிது காலம் பொறுமையாக இரு நான் நல்ல விதமாக அனைத்தையும் நடத்தி தருவேன் வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே உன்னை காப்பாற்ற நான் உன்னுடன் இருக்கும் போது இந்த கவலை எதற்கு உனக்கு நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் போகின்றது அதற்கு நீ தயாராக இரு அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன் கலங்காதே தங்கமே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலைக்குள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன் நினைவில் உன் சாயப்பா